இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியினல் முர்சலீன் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் வல் ஃபுர்கானில் மஜீத் பாத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னா ஃபதஹ்னா லக ஃபத்ஹன் முபீனா. ஸதகல்லாஹு அலிய்யுல் அஸீம். ரப்பி இஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அல்ஹம்துலில்லாஹ். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய ஏக இறைவன் அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். நம்மீருது மேலான நமது தலைவர் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், முழு உலக முஸ்லீமான ஆண்கள் பெண்கள் அனைவரின் மீதும் நம்மை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கின்ற ஏக இறைவன் அல்லாஹு தாலாவுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பான சகோதர பெருமக்களே, ரமதான் மாதத்துடைய மிக முக்கியமான ஒரு இரவு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு ஹதீஸில் எப்படி பேசுவார்கள்? தஹர்ரவ் லைலத்துல் கத்ரி ஃபில் வித்ரி மினல் அஷ்ரில் அவாஹிரி மின் ரமதான். லைலத்துல் கத்ருடைய இரவை ரமதான் மாதத்துடைய கடைசி 10 தினங்களிலே ஒற்றைப்படை இரவுகளிலே தேடிக்கொள்ளுங்கள். லைலத்துல் கத்ர் என்ற இரவை ரமதானுடைய கடைசி 10 தினங்கள் அதில் வரக்கூடிய ஒற்றைப்படை இரவுகளில் தேடிக்கொள்ளுங்கள் என்று பெருமானார் நமக்கு வழிகாட்டியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் அல்ஹம்துலில்லாஹ் இன்றைக்கு இந்த ரமதானுடைய கடைசி 10 தினத்தில் உண்டான முதல் ஒற்றைப்படை தினம். அல்லாஹு தாலா இந்த வருடத்துடைய லைலத்துல் கத்ர் இரவை அடையக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹு தாலா அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. கண்ணியமான சகோதரிகள், சகோதர பெருமக்களே, இன்றைய தினம் 26வது ஜுசுவில் முக்கால் பகுதி ஓதப்பட்டது. நேற்று வரைக்கும் ஒரு நாளைக்கு 1.25 ஜுஸ் வீதம் 25 ஜுசுவுகள் நிறைவு பெற்றது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் ஒரு நாளைக்கு முக்கால் ஜுசு வீதம் இந்த 5 ஜுசுவுகள் 7 தினங்களிலே நிறைவு பெறும். இன்றைக்கு ஓதப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு சூரா இன்னா ஃபதஹனா லக ஃபத்ஹ முபீனா என்பதாக ஆரம்பிக்கும். அந்த சூறாவிற்கு அல்லாஹ் தஆலா பெயர் சூட்டி இருக்கிறான், மாபெரும் வெற்றி.
மாபெரும் வெற்றி என்பதாக அல்லாஹு தாலா பெயர் சூட்டியிருக்கிறான். அல்லாஹு தாலா அந்த சூறாவை இப்படி ஆரம்பிப்பான், இன்னா ஃபதஹனா லக ஃபதஹ முபீனா, நாம் உமக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை வழங்கினோம் என்பதாக அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். எந்த நிகழ்வை அல்லாஹு தாலா இங்கு மிகப்பெரிய வெற்றி என்று பேசுகிறான் என்பது சம்பந்தமாக இந்த சூறாவுடைய முன்னோட்டம் பக்கம் நம்ம போறோம் சென்றோம் என்றால், ஹிஜ்ரி 6 நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கனவு காணுகிறார்கள். அந்த கனவுல தாம் தன்னுடைய சஹாபாக்களோடு சேர்ந்து மக்காவிற்கு உம்ரா செய்வது போன்ற கனவு காணுகிறார்கள். நம்மளுடைய கனவு போன்ற சஹாபா நபிமாரோட கனவு இல்லை. நம்ம கனவு வேற மாதிரி வரும், நபிமாருடைய கனவு வேற மாதிரி. நபிமாருடைய கனவு வஹி, அல்லாஹு தாலாவுடைய கட்டளை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனை அறுப்பது போன்ற கனவு பார்த்து அறுக்க முற்பட்டார்கள். கனவு தானே என்று கடந்து போகல. நபிமார்கள் காணக்கூடிய கனவு வஹி. ஹைர். அப்ப ரசூலுல்லாஹ் கனவு காணுகிறார்கள் உம்ரா செய்வது போன்று. அப்ப ரசூலுல்லாஹ்வுக்கு ஒரு உள்ளுணர்வு ஏற்படுகிறது, நம்மெல்லாம் ஒரு உம்ரா செய்யணும் என்று அல்லாஹ் விரும்புகிறான் என்பதாக மறுநாள் காலையில சஹாபாக்களிடத்துல சொல்கிறார்கள். எல்லோருக்குமே ஆனந்தம். ஏன்னா அவங்க தன்னுடைய மக்காவை எப்படி நேசித்தார்கள் என்பது ஒரு மிகப்பெரிய வரலாறு. சில சஹாபாக்கள் ஹிஜ்ரத்தின் வரும்போது மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்யும் பொழுது திரும்பி பார்த்து வரல, முதுகை காட்டி வரல, மக்காவுடைய எல்லை வரைக்கும் மக்காவை பார்த்துக்கிட்டே வந்தாங்க. பின்னாடியே நடக்குது. நம்ம பாஷையில சொல்றதா இருந்தா ரிவர்ஸ் கியர்லேயே போறது. மக்காவை முதுகு காட்டி மக்காவை வரக்கூடாதுன்னு சொல்லி பின்னாடியே பார்த்துக்கிட்டு வந்தாங்க. அந்த அளவிற்கு ஒரு மக்கா என்பது சஹாபாக்களுடைய ரத்தத்தில் ஊறியது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத்துடைய சமயத்துல மக்காவிலிருந்து வெளியே வந்து மக்காவை பார்த்து கடுமையாக அழுதார்கள். ரசூலுல்லாஹ் அது மாதிரிலாம் வேற சந்தர்ப்பங்கள் அழுததில்லை. இந்த பூமியை விட்டும் அல்லாஹ் தாலா என்னை வெளியேற்றி விட்டானே என்பதாக ரசூலுல்லாஹ் அந்த நாளில் ரசூலுல்லாஹ் கவலைப்பட்டது போன்று மற்ற நாளில் கவலைப்படலை என்று சொல்லுகின்ற அளவிற்கு பெருமானார் மக்காவை நேசித்தார்கள். ஹைர். இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கனவை சஹாபாக்கள் இடத்துல சொல்லும்போது எல்லோருக்குமே சந்தோஷம். ஹைர், நம்மெல்லாம் சேர்ந்து உம்ரா போக போறோம், நம்முடைய சொந்த மண்ணை அல்லாஹ்வுடைய மண் இல்லையா, அது சாதாரணமான மண் இல்லை. லா உக்ஸிமு பிஹாதல் பலது, அல்லாஹ் தாலா குர்ஆன்ல ஒரு நகரத்தின் மீது சத்தியம் செய்கிறான் என்றால் அது மக்கா மட்டும்தான். மக்காவின் மீது மட்டும்தான் அல்லாஹ் தாலா சத்தியம் செய்து பேசுகிறான். அப்ப அல்லாஹ் எல்லா மீதும் சத்தியம் செய்ய மாட்டான். அல்லாஹ் ஒரு வஸ்துவின் மீது சத்தியம் செய்கிறான் என்றால் சத்தியமாக அது கண்ணியமானது. ஹைர். இப்ப சஹாபாக்களுக்கெல்லாம் ஒரு சந்தோஷம், நம்ம மக்காவுக்கு போக போறோம்ட்டு எண்ணி பார்த்தா கடைசியில நான் நீ நான் நீன்னு கடைசியில ஒரு 1500 பேர் வந்துருச்சு. ரசூலுல்லாஹ் முடிவு செஞ்சுட்டாங்க, வாங்க போகலாம். மக்காவை நோக்கி வந்து கொண்டு இருக்கிறாங்க. வெறுமனே உம்ரா செய்ய மட்டும்தான், வேற எந்த நோக்கமும் கிடையாது. இந்த செய்தி மக்கா காஃபிர்களுக்கு கிடைச்சிருச்சு. அவன் எப்படா ரசூலுல்லாவை பழி வாங்கணும்னு இருந்திருக்கான். ஏன்னா அப்போ பத்ரில் அடி வாங்கியிருக்கிறான், ஹிஜ்ரி 2ல, ஹிஜ்ரி 3 உஹதில் அடி வாங்கியிருக்கிறான். அவன் உறுதியா இருக்கிறான், ரசூலுல்லாவையும் ரசூலுல்லாவுடைய சஹாக்களையும் மக்காவிற்குள் நுழையவிடக்கூடாது என்பதில் ரொம்ப தீவிரமாக இருக்கிறான். இப்ப ஹாலித் இப்னு வலீத் என்ற ஒரு சஹாபி அப்போ இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளல, பிற்காலத்துல தான் அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். ஹாலித் இப்னு வலீத் என்பவர் அல்லாஹ் தஆலா அவருடைய கையில மிகப்பெரிய வெற்றிகளை கொடுத்தான். ரோம், பார்சி போன்ற பெரிய பெரிய வல்லரசுகள் எல்லாம் இவருடைய இவர் தளபதியாக சென்றுதான் வெற்றி வாகை சூடி வந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹாலித் இப்னு வலீதுக்கு பெயர் சூட்டினார்கள் சைஃபுல்லா, அல்லாஹ்வுடைய வாள் என்று. ஹாலிது போருக்கு போனா அங்க வெற்றி தான் என்ற அளவிற்கு சஹாபாக்களுக்கு மத்தியில ஹாலித் இப்னு வலீது பிரபலியம் ஆயிட்டார். எந்த அளவுக்கு சொன்னா ஹாலித் இப்னு வலீத் ஒரு கட்டத்துல ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஹாலிதை படை தளபதியாக நியமிக்கிறதுல சங்கடப்பட்டாங்க. என்ன காரணம் சொன்னா, மக்கள் எல்லாம் ஹாலிது தளபதி ஆயிட்டா ஜெயிச்சிருவோன்ற எண்ணம் அல்லாஹ்வை தாண்டி ஹாலிதின் மீது, ஹாலித் இப்னு வலீதின் மீது ஒரு எண்ணம் வருகிறது என்பதனால ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு மிகப்பெரிய போர்ல ஹாலித் இப்னு வலீதை தளபதியாக இல்லாம படை வீரராக வைத்தார்கள். காரணம் என்ன சொன்னா, அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சஹாபி, அல்லாஹ்வுடைய வாள் என்பதாக ரசூலுல்லாஹ்வால் பட்ட பெயர் சூட்டப்பட்டவர். அப்போ அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளல. இவருடைய தலைமையில தன்ஈம் என்ற இடத்துல ஒரு சிறிய படை நிற்குது. ரசூலுல்லாஹ் மக்காவுக்குள்ள நுழைய விடக்கூடாது என்று. தன்ஈம் என்றால் எங்க இருக்குன்னு சொன்னா, மக்காவாசிகள் உம்ராவிற்கு எஹ்ராம் கட்டக்கூடிய இடம் வந்து தனியும். நம்முடைய பாஷையில இன்னைக்கு ஆயிஷா பள்ளின்னு சொல்லுவோம். உம்ரா செல்லக்கூடியவர்கள் ஆயிஷா பள்ளியில போய் எஹ்ராம் கட்டுவார்கள். இந்த தனியும் என்ற இடத்துல ஹாலித் இப்னு வலீத் ஒரு படையோடு நிற்கிறார், ரசூலுல்லாஹ் உள்ள வரக்கூடாது என்று. மதீனாவிலிருந்து மக்காவிற்குள்ள வரணும்னு சொன்னா அந்த தனியும் என்ற பாதையெல்லாம் வளர்ந்தோம். ரசூலுல்லாஹ் வந்து கொண்டிருக்கிறாங்க. சனியத்துல் முர்ரா என்ற இடத்துல ரசூலுல்லாஹ்வுடைய ஒட்டகம் கஸ்வா, அந்த ஒட்டகத்துக்குடைய பேரு கஸ்வா. இன்னைக்கு நிறைய பேர் வாகனத்துல கஸ்வான்னு பேர் சூட்டியிருப்பாங்க, ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பாங்க, கஸ்வா மாஷா அல்லாஹ் அப்படின்னு போடுறோம் இல்லையா, ஹாதா மின் ஃபதுலி ரப்பின்னு. அது மாதிரி சில பேர் வாகனங்கள்ல கஸ்வான் போட்டிருப்பாங்க. ஏன்னா ரசூலுல்லாஹ் தன்னுடைய ஒட்டகத்திற்கு கஸ்வான் பேர் சூட்டியிருந்தனால அப்ப அந்த பரக்கத்திற்காண்டி நம்ம வாகனங்களை கஸ்வான் பேர் சூட்டுறோம். ஹைர். இப்ப இந்த கஸ்வா என்ற ஒட்டகம் இருக்கு, சனியத்தில் முர்ரா என்ற இடத்துல அமர்ந்துருச்சு. சஹாபாக்கள்லாம் எழுப்புறாங்க, ஏன்னா ரொம்ப ஆர்வத்துல இருக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் தூரத்துல மக்காவிற்கு நுழைய போயிடும். கிதாபில் எழுதுகிறார்கள், இன்னும் அதிகபட்சமா 5லிருந்து 10 மைல் தான் மக்காவிற்கு நுழைய போயிடும். இந்த ஒட்டகம் அமர்ந்துருச்சு, எல்லாரும் எழுப்புறாங்க. அந்த ஒட்டகம் எந்திரிக்கிற மாதிரி தெரியல. ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க, விட்டுடுங்க, எனக்கு என்னமோ அப்ரஹா மக்காவை இடிப்பதற்காக யானை படையோடு வந்த பொழுது மக்காவுடைய எல்லையில அவனுடைய யானைகள்லாம் உட்கார்ந்துருச்சு, நகர மாட்டேன்ருச்சு. அது அல்லாஹ்வுடைய கட்டளையின் அடிப்படையில. அது மாதிரி இந்த கஸ்வா என்ற ஒட்டகமும் அல்லாஹ் தாலாவுடைய அடிப்படையில, கட்டளையின் அடிப்படையில தான் நகர மாட்டேங்குது. அல்லாஹ் நம்ம இடத்துல வேற எதையோ நாடுகிறான். நம்ம உம்ரா செய்யணும்னு வந்தோம், ஆனா அல்லாஹ் தாலா அதை விட சிறந்த எதையோ நாடுகிறான். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் இன்னைக்கு எதை நாடினாலும் அதை நம்ம ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம், மனப்பூர்வமா நம்ம ஏற்றுக்கொள்ள போகிறோம் என்பதாக ரசூலுல்லாஹ் சஹாபாக்களுக்கு சமாதானப்படுத்துறாங்க. இந்த செய்தி மக்கா காவிர்களுக்கு தெரியுது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவுடைய எல்லை வரைக்கும் வந்துட்டாங்க என்பதாக, அங்கு கூடாரம் போட்டு அமர்ந்திருக்கிறாங்கன்றது செய்தி தெரியுது. ஒவ்வொருத்தரா வந்து பேசுறாங்க, ரசூலுல்லாஹ் மக்காக்குள்ள விடக்கூடாதுன்ட்டு. பல பேர் பல விதமா வந்து பேசுறாங்க. ரசூலுல்லாஹ் உறுதியா இருக்கிறாங்க, நம்ம சென்று இந்த முறை நம்ம வந்து உம்ரா செய்தே ஆக வேண்டும் என்று. இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி மஷ்வரா செய்றாங்க.
நம்ம போருக்கு வந்ததை அவங்க எண்ணிக்கை இருக்கிறாங்க. அவனுக்கு என்ன பயம்னு சொன்னா, உள்ள பூந்து திடீர்னு அவனை அடிச்சிருவோம்னு ஒரு பயம். அப்படி இல்லாட்டி போயிட்டு நம்ம மக்கால உட்காந்துக்குவோம், திரும்ப வரமாட்டோம்னு ஒரு பயம். ஒரு 1500 பேர் போறோம், திடீர்னு அவனை தாக்குதல் பண்ணிடுவோம்னு ஒரு பயப்படுறான், அதனால நம்மளை உள்ள விட மாட்டேங்கிறான். அப்படி இல்லாட்டி அவனுக்கு இன்னொரு பயம் எப்படி இருக்கும், நம்ம போனா திரும்ப வெளியே வரமாட்டோமோ, மக்கா விட்டு வரமாட்டோமோன்னு எண்ணம். ஆனால் நம்ம போய் நம்ம என்ன சொல்லுவோம், நம்மள இருந்து ஒரு தூதரை அனுப்புவோம், போய் விவரத்தை சொல்லுவோம். இது மாதிரி நாங்கள் வெறுமனே தவாப் செய்ய உம்ரா செய்ய மட்டும் தான் வந்திருக்கிறோம், உம்ரா செய்யிட்டு நாங்கள் சலாமத்தை மதினாவுக்கு திரும்பிடுவோம், எங்களை அனுமதி கொடுங்கன்னு ரசூலுல்லாஹ் ஒரு தூதரை அனுப்பலான்னு முடிவு செய்கிறாங்க. ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை சூஸ் பண்றாங்க. ரொம்ப மிக மிக ரொம்ப வீரமான சஹாபி, ரொம்ப பலசாலியான சஹாபி, எந்த பிரச்சனையும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ணிடுவாங்கன்ற எண்ணத்தில், கையாண்டுருவாங்க எண்ணத்தில் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சூஸ் பண்ணும்போது ரசூலுல்லாஹ் சொன்னார். ரசூலுல்லாஹ் இடத்துல ஹதரத் உமர் சொன்னார், யார் சொல்லலா, நான் வேண்டாம், உஸ்மானை தயார் பண்ணுங்க. இப்போ என்னை விட மக்காவில் உஸ்மான் செல்வாக்கான நபர், அவருடைய சொந்தக்காரர்கள் நிறைய பேர் இன்னும் மக்காவில் இருக்கிறாங்க, காஃபிராக இருந்தாலும் சொந்தக்காரராக இருக்கிறாங்க. உஸ்மானுக்கு சில நபர்கள், சில நிலங்கள் எல்லாம், உடைமைகள் எல்லாம் மக்கால இருக்கு. பொதுவாக ஒரு விஷயம் பாருங்களேன், ஒரு ஊர்ல ஒருத்தருக்கு இடம் நிலம் பொருள்லாம் இருந்துச்சுங்களேன், அவருக்கு ஒரு தனி மரியாதை இருக்கும். ஒரு ஊர்ல ஒரு ஊரு, அந்த ஊர்ல ஒரு நபருக்கு நிலபுலங்கள்லாம் இருக்கு, வீடு வாசல்லாம் நிறைய இருந்தா அந்த சமுதாயம், அந்த ஊருக்காரங்க அவரை பார்க்குற பார்வை வேற. அப்போ உஸ்மான் கொஞ்சம் வசதியான ஆளு, அவருக்கு வீடு மக்காவில் நிலபுலங்கள்லாம் இருக்கு, அதனால உஸ்மான் அனுப்புனா அவர் ஈஸியா இந்த பிரச்சனையை முடிச்சிருவான்னு சொல்லி ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா தேர்வு செய்யப்பட்டு மக்காவுக்குள்ள அனுப்புறாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா பல பேர்கிட்ட பேசுறாங்க, ஆனா எவனும் ஏத்துக்கிற மாதிரி இல்லை, அவன் உறுதியா இருக்கிறான், ரசூலுல்லாஹ்வை மக்காவுக்குள்ள நுழைய விடக்கூடாதுன்ட்டு. அங்க ஒரு சாய்ஸ் கொடுக்குறான் உஸ்மானை, நீங்க வேணா தவாப் செய்யுங்க, நீங்க உள்ள வந்துட்டீங்க, நீங்க வேணா உம்ரா செஞ்சுட்டு போங்க, ஆனா உங்களுடைய நண்பர்கள் யாருக்கும் உங்களுடைய தலைவர் இவர் யாருக்கும் நாங்கள் அனுமதி கொடுக்க மாட்டோம் என்று சொன்னபோது, என்னுடைய தலைவருக்கு அனுமதி இல்லாட்டி நான் உம்ரா செஞ்சு என்ன பிரயோஜனம், நான் இங்க உம்ரா செய்ய மக்காவுக்குள்ள வரலையே, மக்காவுக்குள்ள நான் வந்தது ரசூலுல்லாஹ்வுடைய தூதரா வந்திருக்கிறேன், ரசூலுல்லாவோட அம்மா உம்ரா செய்யறதா இருந்தா உம்ரா செய்யலாம், ரசூலுல்லாஹ் செய்யாம நான் உம்ரா செஞ்சு என்ன பிரயோஜனம் என்பதாக சொல்லி ஹதரத் உம்ரான் மறுத்து விட்டார்கள். ஆனா இங்க ரசூலுல்லாவுக்கு செய்தி எப்படி வருதுன்னு சொன்னா, உஸ்மான் கொல்லப்பட்டு விட்டார். ரசூலுல்லாவுக்கு இப்படி ஒரு செய்தி வருது, ஹதரத் உஸ்மான் தூதராக போனவரை கொன்னுட்டாங்கன்ற ஒரு செய்தி வருது. ரசூலுல்லாஹ் அந்த நேரத்துல சஹாபாக்களுக்கு மத்தியில ஒரு பையத்து வாங்குறாங்க, உடன்படிக்கை. அந்த உடன்படிக்கை தான் பையத்து ரிதுவான், குர்ஆன்ல சொல்லப்பட்டிருக்கு. பையத்து ரிதுவான், நம்ம என்ன ஆனாலும் பரவாயில்ல, மக்கால போர் எடுத்து போர் செய்து ஆகிறோம். நம்ம வந்தது போர் செய்யணும்னு வரல, ஆனா எப்போ நம்முடைய தூதரை இவர்கள் கொலை செய்தார்களோ இனி இவர்களை விடக்கூடாது, கண்டிப்பாக நம்ம போர் செய்தே ஆக வேண்டும் என்பதாக சொல்லி ரசூலுல்லாஹ் உடன்படிக்கை செய்யறாங்க. எல்லா சஹாபாக்களும் ரசூலுல்லாஹ்வுடைய கையின் மீது உடன்படிக்கை செய்யறாங்க. அல்லாஹ் தஆலா சொல்கிறான், இன்னல்லதீன யுபாயியூனக் இன்னமா யுபாயியூனல்லாஹ் யதுல்லாஹி ஃபௌக ஐதீஹிம். நபியே, சஹாபாக்கள் உங்களிடத்துல கை வச்சு முசாஃபா செஞ்சாங்களே, உடன்படிக்கை செய்தார்களே, அந்த நேரத்துல அவர்களுடைய கையின் மீது அல்லாஹ்வுடைய கையும் இருந்தது, அதான் அல்லாஹ்வும் உங்களோடு சேர்ந்து உடன்படிக்கை செய்தான் என்பதாக அல்லாஹ் தஆலா இன்னைக்கு ஓதிய அந்த ஃபத்ஹ் என்ற சூறால சொல்லி காட்டுகிறான்.
ஹைர். இப்ப ரசூலுல்லாஹ்க்கு பிறகு செய்தி வருது, ஹஜ்ரத் உஸ்மான் கொல்லப்படல, சலாமத்தாக தான் இருக்கிறான். பல பேர் வந்து பேசுறாங்க கிதாபுகளில் சுஹைல் ஒரு சஹாபி, ஒரு மனிதர், அவர் காஃபிர் தான். அவர் வந்து ரசூலுல்லாஹ்ட்ட பேசுறார். அவர் பேர் சுஹைல். சுஹைல் அப்படின்னு சொன்னா காரியங்களை இலகுபடுத்தக்கூடியவர், எந்த காரியத்தையும் ஈஸியா செய்யக்கூடிய நபருக்கு சுஹைல்னு பொருள். இப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சுஹைல் வந்துட்டா காரியங்கள் இலேசாயிருச்சு. நம்ம ரொம்ப நேரம் பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு, நம்ம பேச அவன் ஏத்துக்கவே மாட்டேங்கிறான். சுஹைல் வந்துட்டாரு, இன்னி இன்ஷா அல்லாஹ் காரியங்கள் இலகுவாயிரும் என்பதா முடிவு செய்யறாங்க. சுஹைல் வராரு, வந்து ரசூலுல்லாஹ்ட்ட ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. அந்த ஒப்பந்தம் தான் ஹுதைபியா ஒப்பந்தம். முன்னாடி சொன்னது பையத் ரிதுவான், சஹாபாக்கள் இடத்துல பேசியது. இது வந்து ஹுதைபியா ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தத்துல தான் சில நிபந்தனைகள் போடப்படுது. அந்த நிபந்தனைகள் முழுக்க முழுக்க இஸ்லாத்துக்கு எதிரானது. எந்த ஒரு ஷருத்துமே, எந்த ஷருத்துமே முஸ்லிம்களுக்கு ஆதரவான ஷருத்துகள் இல்லை. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையெழுத்து இடுகிறார்கள். அந்த நிபந்தனையில சொல்லப்பட்ட செய்திகள் என்னன்னு சொன்னா, இந்த வருஷம் உங்களுக்கு உம்ராவுக்கு அனுமதி இல்லை, நீங்க ஊருக்கு திரும்பி போயிடணும், நீங்க இந்த வருஷம் மதீனாவுக்கு திரும்பி போயிடணும், மக்காக்குள்ள வரக்கூடாது. ஒண்ணு. ரெண்டாவது, அடுத்த வருஷம் நீங்க உம்ராவுக்கு வரலாம், 3 நாள் மட்டும்தான் தங்கணும், 3 நாளை விட அதிகமாக மக்கால தங்கக்கூடாது. ரெண்டு. மூன்றாவது, நீங்கள் உம்ராவுக்கு வரும்பொழுது அடுத்த வருஷம் ஆயுதங்கள் இல்லாமல் நிராயுதபாணியாக வரணும். வெறுமனே இஹ்ராம் கட்டி நிராயுதபாணியாகத்தான் வரணும், ஆயுதங்கள் இல்லாம வரணும். 3. நாலாவது, ஒரு 10 வருஷம் வரைக்கும் நமக்குள்ள எந்த விதமான சண்டையும் இருக்கக்கூடாது. உங்களுடைய எதிரிகளோடு நாங்க கை கோக்க மாட்டோம், எங்களுடைய எதிரிகளோடு நீங்க கை கோக்க கூடாது, இப்படியே தான் ஓடிட்டு இருக்கணும். 4. ஐந்தாவது மிக முக்கியமான நிபந்தனை என்னன்னு சொன்னா, இந்த 10 வருஷத்துல எங்கள்ல இருந்து யாராவது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு மதீனாவிற்கு வந்துட்டா, எப்படி எங்கள்ல காஃபிர்கள்ல இருந்து யாராவது ஒருத்தர் முகமதுடைய மார்க்கம் தான் சத்தியமான மார்க்கம்னு சொல்லி யாராவது இஸ்லாத்தை ஏற்று மற்ற மதீனாவிற்கு வந்துட்டா, நீங்க அவரை மதீனால வச்சுக்க கூடாது, திரும்ப எங்க ஊருக்கு அனுப்பிடணும். ஆனா உங்க மதீனால இருந்து யாராவது நௌது பில்லாஹி மின்ஹா, யாராவது முகமதுடைய மார்க்கம் சரியில்லை, நான் திரும்ப எங்களுடைய பழைய மார்க்கத்துக்கு போறேன்னு சொல்லி இறை நிராகரிப்பின் பக்கம் வந்து மக்காவுக்கு வந்துட்டா நாங்க திருப்பி அனுப்ப மாட்டோம். எப்படி? உங்கள யாராவது இங்க வந்தா நாங்க விட மாட்டோம், வச்சுக்குவோம். எங்கள யாராவது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு உங்களோட வந்தா நீங்க வச்சுக்க கூடாது, திரும்பி அனுப்பிடணும். கிட்டத்தட்ட இன்னைக்கு பாசிசம் இந்தியாவுல என்ன கொள்கையை சொல்லுகிறார்களோ இதை அன்னைக்கு அவன் சொல்லிட்டான் 1400 ஆண்டுகளுக்கு முன்பாகவே. இன்னைக்கு ஒரு முஸ்லீம் அல்லாத ஒரு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டா லவ் ஜிஹாத், அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய அரசியல் செய்யறாங்க. ஆனா வேற யாராவது இஸ்லாத்துல வந்துட்டா கர்வாபசின்றாங்க, தாய் மதம் திரும்புவோம்ட்டு, இல்லையா? இன்னைக்கு முஸ்லீம் அல்லாதவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டா அது ஒரு மிகப்பெரிய அரசியலாக பார்க்கப்படுது. அதே நேரத்துல ஒரு முஸ்லீம் இஸ்லாத்தை விட்டு வெளியேறிவிட்டா அது கொண்டாடப்படுகிற ஒரு சமுதாயமாக இன்னைக்கு பார்க்கிறோம். இந்தியாவில் இன்னைக்கு அதிகமாக நடப்பதை பார்க்கலாம். ஹைர், இப்ப இந்த நிபந்தனை எல்லாம் போடும் பொழுது சஹாபாக்களுக்கு யாருக்குமே ஒப்பல. ரசூலுல்லாஹ் சரி பரவாயில்ல ஹைரே, நீ இவ்வளவு பெரிய ஆள் நம்ம இடத்துல ஒப்பந்தத்துக்கு வரான், இவ்வளவு பெரிய ஆளு நம்ம இடத்துல ஒப்பந்தத்துக்கு வரான், இது கிட்டத்தட்ட நம்மள்ட்ட ஒரு விதமாக அடிபணிஞ்சு போற மாதிரி தான் இருக்கு என்பதான் ரசூலுல்லாஹ் ஒப்பந்தத்துக்கு ஒத்து வராங்க.
இப்ப இந்த இதுல இன்னொரு முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னா, ரசூலுல்லாஹ் ஒப்பந்தத்துடைய ஆரம்பத்துல பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் எழுதுறாங்க. அவன் கேட்கிறான், பிஸ்மில்லா ஓகே, அல்லாஹ்வின் பெயரால், இது யார் ரஹ்மான் யார் ரஹீம்? ரசூலுல்லாஹ் சொல்ல அல்லாஹ் தான் ரஹ்மான், அல்லாஹ் தான் ரஹீம். அதை நாங்க ஏத்துக்க முடியாது. அல்லாஹ் ரப்புன்னு ஏத்துக்குவோம், அல்லாஹ்வை ரஹ்மானுன்னு ஏத்துக்க மாட்டோம், ரஹீம்னு ஏத்துக்க மாட்டோம். அலைங்கன்றாங்க, அழைக்கப்படுது. அடுத்த ஒப்பந்தத்துல ஃப்ரம் டு போடணுமா இல்லையா? யாரிடமிருந்து யாருக்கு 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 ஒப்பந்தம். அதுல போடும் பொழுது முஹம்மது ரசூலுல்லாவிற்கும் மக்கா காஃபிர்களுக்கு மத்தியில உண்டான ஒப்பந்தம் அப்படின்னு போடும் பொழுது அவன் கேட்கிறான், இது என்ன? முஹம்மது ரசூலுல்லா. யார் ரசூலுல்லா? நான் தான். அதை நாங்க ஏத்துக்க மாட்டோம். நீங்க தான் ரசூலுல்லான்னு ஏத்துக்கிட்டா எங்களுக்கு இந்த பிரச்சனையே இல்லையே. நீங்க மக்காலிருந்து வெளியே இருக்காது. நாங்க உறுதியாக நம்புறோம் நீங்க நபி இல்லை. அதனால ரசூலுல்லா என்ற வார்த்தையை அழைச்சாதான் இந்த ஒப்பந்தம் செல்லுபடி ஆகும். அடுத்த கட்டத்துக்கு பேசலாம், பேச்சுவார்த்தையே கிடையாது. புரியுதா? முகமது ரசூலுல்லா கிடையாது, முஹம்மது இப்னு அப்துல்லா, அப்துல்லாவுடைய மகன் முஹம்மதிற்கும் மக்கா காஃபிர்களுக்கும்னு சொல்லுங்க, ஒப்பந்தம் போடலாம். முகமது ரசூலுல்லான்னு சொன்னா இதை நாங்க ஒத்துக்க மாட்டோம். ஏன்னா நீங்க ரசூலுன்னு நாங்க ஏத்துக்கவே இல்லை. நீங்க ரசூலுன்றது நாங்க ஏத்துக்கிட்டா இந்த இவ்வளவு பிரச்சனையே இருக்காரே என்பதாக சொல்லப்படுது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரி ஓகே, நீ நம்பணும்னு எனக்கு தேவையில்லை, என்ன ரசூலு நீ ஏத்துக்கணும் தேவையில்லை, என்னுடைய ரப்பு என்னை ரசூலா ஏற்றுக்கொண்டு இருக்கிறான் என்பதாக சொல்லி ரசூலுல்லாஹ் அந்த ரசூலுல்லாஹ் என்ற வார்த்தை அளிக்க சொல்றாங்க. ஹதரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களை கூப்பிட்டு இந்த ரசூலுல்லாஹ் என்ற வார்த்தை அளிக்க சொல்றாங்க. ஹதரத் அலி மறுத்து விட்டார். வரலாற்றிலேயே அது ஹசரத் அலி ரலியல்லாஹு தஆலாவுடைய வாழ்க்கையிலேயே ரசூலுல்லாஹ் சொல்லி ஹசரத் அலி செய்யாத ஒரே காரியம் இது மட்டும்தான். பெருமானாருடைய எந்த காரியத்தையுமே ஹசரத் அலி மீறியதில்லை. ஆனா இந்த சந்தர்ப்பத்தில் மட்டும்தான், யார் ரசூலுல்லாஹ், நீங்க ரசூலுல்லாஹ்னு எனக்கு நல்லா தெரியும், நாங்க 100க்கு 100% நம்புறோம், நாங்க எப்படி அதை அழிக்க முடியும்? ஒருபோதும் அழிக்க மாட்டோம். ரசூலுல்லாஹ் எவ்வளவு சொல்லி பாக்குறாங்க, யார சொல்லி எங்க மனசை ஒப்பல, உங்களுடைய பேருக்கு பக்கத்துல இருக்க ரசூலுல்லாவை நாங்க ஒருபோதும் அழிக்க மாட்டோம்னு சொல்லும் போது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இப்ப இந்த இடத்துல ரசூலுல்லாஹ்ன்ற வார்த்தை எங்க இருக்கு? ரசூலுல்லாஹ்க்கு தெரியல எது ரசூலுல்லான்ட்டு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ரசூலுல்லாஹ் ஒரு உம்மி நபி. முஹம்மதுன்னு எழுதியிருந்தா இதுல எது முஹம்மதுன்னு கண்டுபிடிக்க முடியாது. ஒரு 10 பேர்ல முஹம்மதுன்னு ஒரு இடத்துல எழுதியிருந்தா இதுல எது முஹம்மதுன்னு கண்டுபிடிக்க முடியாது. ரசூலுல்லாஹ் ஒரு உம்மி நபி. இப்ப கேட்கிறாங்க, இந்த ஒப்பந்தத்துல ரசூலுல்லாஹ்ன்ற வார்த்தை எங்க இருக்குன்னு கேட்கப்படுது. ஹஜ்ரத் அலி இடம் காட்டுகிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய கரத்தினாலேயே அந்த ரசூலுல்லாஹ் என்ற வார்த்தை அளிக்கிறார்கள். ஹைர், ஒப்பந்தம் ஆயிடுச்சு. இப்ப திரும்ப மதீனாவுக்கு திரும்பணும். ஏன்னா இந்த ஒரு ஏற்கனவே போட்டாச்சு, இந்த வருஷம் உம்ரா செய்ய முடியாதுண்டு. சஹாபாக்கள் இடத்துல ரசூலுல்லாஹ் எவ்வளவோ பேசி பார்க்கறாங்க, எந்த சஹாபி ஏத்துக்கிற மாதிரி இல்லை. யார் ரசூலுல்லாஹ் நீங்க சொல்லி கூட்டு வந்துட்டீங்க உம்ரா செய்யணும்ட்டு, என்ன ஆனாலும் பரவாயில்ல நாங்க உம்ரா செய்தே தீருவோம். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, யார் ரசூலுல்லாஹ் நம்ம சத்தியத்துல இருக்கிறோம், நம்ம சத்தியத்துல இருக்கிறோம், நம்ம எப்படி இவங்க அசத்தியத்துல இருக்கிறாங்க, இவங்க பேச்சுக்கிட்டு நம்ம எப்படி திரும்பி போறது இல்லையா? சரி, இப்போ இவங்களோட சண்டை போட்டு நம்ம இறந்துட்டா நம்ம ஷஹீத் தானே? ஆமா ஷஹீது. நம்ம சண்டை போடுவோம், யார சொல்லுதா நம்ம ஷஹீத் ஆனாலும் பரவாயில்ல, நம்ம ஊருக்கு திரும்பவே கூடாதுன்னு ரசூலுல்லாஹ் உறுதியா, உமர் ரலியல்லாஹு தஆலா உறுதியா இருக்கிறாங்க. சஹாபாக்களும் கிட்டத்தட்ட அந்த மைண்ட் செட்ல தான் இருக்கிறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க கிட்ட பல கனவுகளோடு மக்காவுக்கு வந்திருக்கிறாங்க.
இல்லையா? இல்லையா? கிட்டத்தட்ட பல வருடங்களுக்கு பிறகு தன்னுடைய காதலியை, தன்னுடைய மனைவியை சந்திக்கும் பொழுது ஏற்படுகின்ற அந்த ஈர்ப்பு, எந்த அளவுக்கு காதல் இருக்குமோ அந்த அளவுக்கு காதலோடு மக்காவை நோக்கி வராங்க. சஹாபாக்கள் யாருமே ஊருக்கு திரும்புற மாதிரி இல்லை. ரசூலுல்லாஹ் கூடாரத்தில் போய் கவலையா உட்கார்ந்துருக்கிறாங்க, என்ன பண்றதுன்னு தெரியலன்ட்டு. ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி உம்மு சலமா சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், நான் ஒரு ஆலோசனை கொடுக்கட்டுமா? ஆலோசனை கொடுக்கட்டுமா? ரசூலுல்லாஹ் கொடுங்கன்னு சொல்றாங்க. நீங்க ஏஹ்ராமோட வந்திருக்கிறீங்க, இப்போ ஏஹ்ராம் கட்டி உம்ராவுக்கு வந்திருக்கிறாங்க. இப்போதான் நமக்கு தெரியும், உம்ராவுக்கு ஏஹ்ராம் கட்டிட்டு போவோம், தவாப் செய்வோம், சஈ செய்வோம், கடைசியில முடியை எடுத்துட்டு ஏஹ்ராம் கழிஞ்சிருவோம். எப்போ முடியை எடுக்கிறோமோ ஏஹ்ராம் கழிஞ்சிருச்சு இல்லையா? தவாப் எஹ்ராம் கட்டிட்டு எல்லாம் போய்கிட்டே இருக்கும் அமலு. எப்போ முடி எடுக்கிறோமோ அதோட எஹ்ராம் முடியுது. இதுதான் எஹ்ராம் முடியை முடிக்கிறது. எப்படி தொழுகையில சலாம் கொடுக்கறது எப்படி தொழுகை முடிக்குமோ அது மாதிரி முடி எடுக்கிறது எஹ்ராமை முடிக்கும். ரசூலுல்லாஹ் உம்மு சலமா சொன்னாங்க, யார ரசூலுல்லாஹ், நீ யார்ட்டையுமே பயான்லாம் செய்யாதீங்க, சத்தமெல்லாம் போய் நீ முடியை எடுத்துருங்க, நீங்க மொட்டை அடிச்சிருங்க. நீங்க மொட்டை அடிச்சுட்டா நீங்க உம்ரா செய்ய முடியாது. நீங்க உம்ரா செய்யாம வேற யாரும் உங்க கூட உம்ரா செய்யணும் சண்டை இது போட மாட்டாங்க, போட்டி போட மாட்டாங்க, உம்ரா போகணும்னு பிடிவாதம் பண்ண மாட்டாங்க. நீங்க முடி எடுத்துட்டா எல்லாம் முடி எடுத்துடுவாங்கன்னு சொல்லி உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா ஆலோசனை கொடுக்குறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மொட்டை அடிக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் மொட்டை அடிச்சு அடுத்த கிழமை ஹஸரத் அபூபக்கர் ஒரு மொட்டை அடிக்கிறார். அது வரைக்கும் பிடிவாதமாக இருந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு மொட்டை அடிக்கிறாங்க. எல்லா சஹாபாக்களுமே சனியத்துல் முர்ரா என்ற இடத்திலேயே மொட்டை அடித்து விட்டு கவலையோடு ஊருக்கு திரும்புகிறார்கள். இந்த ஹுதைபியா ஒப்பந்தம் நிறைவு பெறுகிறது. இதான் செய்தி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நெருக்கடியான நேரத்துல தன்னுடைய மனைவிமாருடைய ஆலோசனையின் மூலமாக இந்த இடத்துல ஒரு வெற்றி கிடைச்சிது. கிதாபில் எழுதுவார்கள், சில நேரங்களில் மனைவிமார் இடத்துல மஷ்வரா கேட்கணும், எல்லா நேரத்திலையும் கேட்கக்கூடாது. சில நேரம் அது நமக்கு பிரச்சனையா போயிடும். சில நேரங்களில் மனைவிமாருடைய மஷ்வரா நமக்கு சில நேரங்களில் சாதகமாக அமையும். கயிறு. இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஊருக்கு திரும்புறாங்க. அல்லாஹ் தஆலா வஹி அனுப்புகிறான், இன்னா ஃபதஹ்னா லக ஃபத்ஹ முபீனா, நபியே உங்களுக்கு நாம மிகப்பெரிய வெற்றியை வழங்கியிருக்கிறோம். இந்த ஹுதைபியா ஒப்பந்தத்திற்கும் வெற்றிக்கும் எந்த சம்பந்தமுமே கிடையாது. இந்த ஹுதைபியா ஒப்பந்தம் என்பது முழுக்க முழுக்க கிட்டத்தட்ட ஒன் சைடாவே இருக்கு. முழுக்க காஃபிர்களுக்கு ஆதரவாகத்தான் எல்லா ஷரத்துகளுமே இருக்கு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்பட எல்லோருக்குமே ஒரு கவலையாக தான் திரும்புறாங்க இல்லையா? உம்ரா செய்யலன்ற ஒரு கவலை, எழுதப்பட்ட விதிகளும் கிட்டத்தட்ட அப்படிதான் நமக்கு எதிராகத்தான் இருக்கு. அல்லாஹ் தஆலா வஹி அனுப்புகிறான், இன்னா ஃபதஹனா லக ஃபத்ஹ முபீனா, நபியே நாம் உமக்கு மிகப்பெரிய வெற்றி வழங்கினோம் என்பதாக சொல்லி அல்லாஹ் தஆலா இந்த ஹுதைபியா சம்பந்தமாக அடுத்தடுத்த நிகழ்வு சம்பந்தமாக நிறைய செய்திகளை சொல்கிறார். வரலாறுகளிலே பார்க்கிறோம், இந்த ஹுதைபியா ஒப்பந்தத்திற்கு பிறகுதான் ரசூலுல்லாஹ்வுடைய இந்த இஸ்லாம் மிக வேகமாக மற்ற நாடுகளுக்கு பரவியது. செய்தி புரியுதா? அது வரைக்கும் அதாவது அரபிய தீபகற்பத்தோடே இருந்த இஸ்லாம் எப்போ ஹுதைபியா ஒப்பந்தம் நடந்துச்சோ அதற்கு பிறகுதான் பெருமான வேறு வேறு நாடுகளுக்கெல்லாம் கடிதங்கள் எழுப்புறாங்க. பெரிய பெரிய நாடுகள்லாம் இஸ்லாத்துல வருவதற்கு காரணமாக இருந்தது இந்த ஹுதைபியா ஒப்பந்தம் என்பதாக சொல்லப்படுகிறது. அங்கிட்டு 2 வருஷத்துல அல்லாஹ் தஆலா மக்காவுடைய வெற்றியை கொடுத்தான். அல்ஹம்துலில்லாஹ். ஹிஜ்ரி 6ல தடுக்கப்பட்ட சஹாபாக்கள் ஹிஜ்ரி 8ல மிகப்பெரிய கம்பீரத்தோடு மரியாதையோடு கண்ணியத்தோடு மக்காவிற்கு நுழைகிறார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம். இவங்க ஒப்பந்தம் போட்டு அங்கிட்டு 2 வருஷம் ஒப்பந்தம் முடிச்சுட்டான்.
10 வருஷம் சண்டை போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தவன் அங்கிட்டு 2 வருஷத்துல ஒப்பந்தத்தை முடிச்சு முஸ்லீம்களுடைய எதிரிகளோடு கை கோக்க ஆரம்பிச்சிட்டான். ரசூலுல்லாஹ் பார்த்தாங்க, நீ தான ஒப்பந்தம் போட்ட, எங்களோட எதிரிகளோடு கை கோக்க மாட்டேன்ட்டு, எங்களோட சண்டை போட மாட்டேன்னு ஒப்பந்தம் போட்ட, இப்ப நீயே ஒப்பந்தத்தை மீறுகிறியா என்பதாக சொல்லி ரசூலுல்லாஹ் மக்காவின் மீது படையெடுத்தார்கள். ஹிஜ்ரி 8ல மக்கா முஸ்லீம்களுடைய கட்டுப்பாட்டில் வந்தது. அருமையான சகோதர பெருமக்களே, இந்த எல்லா செய்திகளையுமே ஒரு சேர அல்லாஹ் தஆலா இன்றைக்கு ஓதப்பட்ட ஃபத்தஹ் என்ற சூறாவில சொல்லி காட்டுகிறான். கண்ணியமான சகோதர பெருமக்களே, இந்த சூறாவில் நமக்கான படிப்பினை என்னவென்றால் ஒரே ஒரு செய்தி தான். சில நேரங்களில் சில நெருக்கடிகள் வரும். அல்லாஹ்விற்காக வேண்டி நம்ம அந்த நெருக்கடியில் பொறுத்து போனோம் என்றால் நம்ம எதிர்பார்க்காத வெற்றி அல்லாஹ் தஆலா மிக பிரம்மாண்டமாக வழங்குவான். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட வெற்றியையும் அல்லாஹ் தஆலா நமக்கும் நம்மை சார்ந்தவர்களுக்கும் தந்து நல்லொரு புரிவானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.